ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள்.
அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 27/1/2023 தை மாதம் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் ரேவதி நட்சத்திரம் நிறைந்த நன்னாளாக இந்நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்கின்றது என்று கேட்டால் சிம்மராசி நேயர்கள், குறிப்பாக பூர நட்சத்திரம் 4ஆம் பாதமும் உத்திரத்தினுடைய முதல் பாத நண்பர்களுக்கும். ஆக அன்பு நண்பர்களே, நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அதில் சற்று நிதானத்தன்மையினை மேற்கொள்வது உங்களுக்கு சாலச் சிறந்ததாக அமையும். நண்பர்களே, இன்றைய தினம் ராகு காலம் நேரத்தை பொறுத்தமட்டிலும் காலை 10:30 12 மணி வரையிலும், யமகண்ட நேரத்தை பொறுத்தமட்டிலும் 3 மணியிலிருந்து 4:30 வரையிலும் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் ஏதேனும் நற்செயல்கள் செய்வதாயின் அவற்றை செய்வதற்கு உகுந்த நல்ல ஓரைகள் என்று சொல்லக்கூடிய சுப நேரங்கள் காலை வேளையை பொறுத்தமட்டிலும் 9:30 10:30 வரையிலும் அமையப்பெறுகின்றது. மாலை நேரத்தை பொறுத்தமட்டிலும் 4:30 5:30 வரையிலும் அமையப்பெறுகின்றது. இந்த நேரங்களில் நீங்கள் செய்ய நினைக்கின்ற நற்செயல்கள் எதுவாயினும் அவற்றை செய்வதற்கு உகந்த நேரம். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சுப முகூர்த்த நாள். அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்வதற்கு ஏற்ற உகந்த நல்ல தினமாக இத்தினம் அமையப்பெறுகின்றது. அதேபோல் அன்பு நண்பர்களே, இன்றைய நாளினை பொறுத்தமட்டிலும் சஷ்டி, முருகப்பெருமானுக்கு விரதம் நோற்க இந்த நாள் உகந்த நாள். குறிப்பாக பெண்களுக்கு இது ஒரு விசேஷமான நாள் என்றே கூறுவேன். அதாவது இந்த மாதிரியான கணவர் வேண்டும், அந்த மாதிரியான கணவர் வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமானை வேண்டுவதற்கு. ஏனென்றால் செவ்வாயின் அதிபதி செவ்வாய் தான் ஒரு பெண்ணினுடைய கலத்திர காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய கிரகங்கள். ஆக அன்பு நண்பர்களே, இவ்வாறாக இறைவனை வேண்டுவதற்கு, முருகப்பெருமானை வேண்டுவதற்கு இந்த நாள் உகந்த தினமாக அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் தொடர்ந்து 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேஷத்தை பொறுத்தமட்டிலும் இந்நாள் புதிய வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சிப்பவர்கள் அல்லது இருக்கின்ற வேலையிலிருந்து மாற்றங்களை எதிர்பார்ப்பவர்கள், இடமாற்றம், பயணங்கள், வெளியூர் வேலை வாய்ப்புகளை எதிர்பார்ப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்நாள் ஒரு நற்செய்தியை வழங்குகின்ற நாளாக அமையப்பெறுகின்றது. கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற நாள். தொலைதூரங்களில் இருக்கின்ற ஸ்தலங்களுக்கு சென்று ஆலய தரிசனங்கள் செய்வதற்கான நாள். வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்தமட்டிலும் நண்பர்களே, இந்நாள் ஒரு நல்ல மேன்மைகளையும் மகிழ்ச்சியையும் வழங்குகின்ற நாள். குடும்பத்தில் நல்ல ஒரு மேன்மையான அமைப்பு உண்டு.
உங்கள் குழந்தைகளினுடைய உடல் நலனில் மட்டும் சற்று கவனம் கொள்வதும், குழந்தைகளுடைய நிறைய விஷயங்களை இன்றைக்கி ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் சிறு கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கும் உங்கள் பசங்களுக்கும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. பார்த்து கையாள வேண்டும். வாக்குஸ்தானாதிபதி 8ஆம் இடத்தோடு மறைகின்றார். டப்பு டப்புன்னு எதுவும் வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. சற்றே நிதானம் தேவை. வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்நாள் எதிலும் மகிழ்ச்சியும் இளமையும் ஒரு வெகுளித்தனமும் உங்களிடம் காணப்படுகின்ற நகைச்சுவை உணர்வு மிக்கவர்களாக நீங்கள் இருக்கின்ற ஒரு நல்ல தினமாக இத்தினம் அமையப்பெறுகின்றது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகற்றப்படுகின்ற ஒரு அதி உன்னதமான நாள். கூட்டுத் தொழில், கூட்டு வியாபாரம் இவற்றில் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுப்பது மாதிரியான ஒரு உன்னத தினமாகவே இத்தினம் அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்நாள் உங்களுக்கு சகலத்திலும் நல்ல மேன்மையையும் தொழில் சார்ந்த மேன்மையையும் தரும். வாழ்த்துக்கள். கடகம். கடகராசினரை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது உத்தியோக மாற்றங்கள் இவற்றுக்காக முயற்சித்தவர்களுக்கு நல்ல மேன்மை உண்டு. இன்றைய தினம் சற்று செலவுகள் அதிகரிப்பது மாதிரியான நாள். குறிப்பாக உடல் தொந்தரவுகள் சற்று ஏற்படும். ஆக உடல் நலனில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது உங்களுக்கு சாலச் சிறந்தது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் யார்கிட்டையும் பெரிதாக இன்றைய தினம் கடன் வாங்க வேண்டாம். வாழ்த்துக்கள். சிம்மம். சிம்மத்தை பொறுத்தமட்டிலும் இன்றைய தினம் தொழில் வியாபாரத்தில் நல்ல மேன்மையையும் ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கின்ற நாள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் கையில் ஓரளவு பணப்புழக்கத்தை வழங்குவது மாதிரியான சிறந்த நாளாகவே இந்த தினம் அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தை கண்டு மன மகிழ்வு பெறுவீர்கள். காதல் வெற்றி பெறுகின்ற நாளாகவும் மனம் மகிழ்ச்சியான சூழலில் இன்று முழுக்கவும் நிரம்பி இருக்கின்ற நல்ல நாளாகவும் இந்த தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள். கன்னி. கன்னியாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஆபரணங்களினுடைய சேர்க்கையை பெறுவதற்கு இந்த நாள் இனிய நாளாக அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்து புதிய முதலீடுகளை எல்லாம் முன்வைப்பவர்கள் தாராளமாக இத்தினத்தில் முன்வைக்கலாம். அதற்கு உகந்த நல்ல ஏற்ற தினமாகவும் இத்தினம் அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சின்ன சின்ன பின்னடைவுகள் எல்லாம் கூட விலகுகின்ற ஒரு நல்ல தினமாகவே இத்தினம் அமையப்பெறுகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். துலாம். துலாத்தை பொறுத்த மட்டிலும் இடமாற்றங்களும் பயணங்களும் அதிக அளவு மேற்கொள்ளுகின்ற நாள். ஏதேனும் டாக்குமெண்ட் ரிலேட்டடாக இருந்த இஷ்யூஸ்லாம் இன்றைக்கி பேசி அதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இடமாற்றங்களும் பயணங்களும் அதிகரிக்கின்ற ஒரு நல்ல தினமாகவும் இந்த தினம் அமையப்பெறுகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வகையில் அன்பு நண்பர்களே, இந்த நாள் சகலத்திலும் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கின்ற சிறப்பான நாள். பலரினுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். விருச்சகம்.
கலகலப்பாக பேசுவீர்கள் விருச்சிகராசி நண்பர்களே. கையில் ஓரளவு பணப்புழக்கத்தை பெற்றுக் கொடுக்கின்ற நல்ல நாள். ஆனால் அடுத்தவர்களுடைய மனம் புண்படும் மாதிரியாக மகிழ்ச்சிகரமாக பேசிவிடுவீர்கள். ஆகையினால் இன்றைய தினம் ஏதாவது நம்ம பேசுறதுக்கு முன்பாக அது அடுத்தவரினுடைய மனதை புண்படுத்துமா புண்படுத்தாதா என்பதனை ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து செயல்பட வேண்டும். அதேபோல் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி மேலோங்குகின்ற அதி உன்னதமான நாளாகவும் பேச்சு திறத்தால் அனைவரையும் கவருகின்ற நாளாகவும் இந்நாள் அமைகின்றது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, இத்தினம் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற சிறப்பான நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எதிலும் ஒரு சுட்டித்தனமாக செயல்பட்டு அனைவரையும் கவருவீர்கள். துருதுருவென இருப்பீர்கள். வேலை வாய்ப்புகள் தேடி வருகின்ற உன்னதமான நாள். உத்தியோகத்தில் உங்களுடைய தனித்திறமையை காட்டி தனித்திறமையை வெளிப்படுத்தி அனைவரின் மனதையும் உங்கள் பக்கமாக ஈர்க்கின்ற நாள். வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த கசப்புக்கள் அகன்று அந்யோன்யம் பெருகும். வாழ்த்துக்கள். மகரம். மகரத்தை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் வேலை மாற்றம், உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் அல்லது கடன் வாங்கி சில செலவுகளை மேற்கொள்வதுன்னு செலவுகளையும் அலைச்சல்களையும் சற்றே அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் தேவையில்லாத பொருள் விரயங்களை சற்றே குறைத்து கொள்ள வேண்டியது சாலச் சிறந்த ஒன்று என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வகையில் இந்நாள் செலவுகளும் தொலைதூர பயணங்களும் மேற்கொள்ளுகின்ற நாள். வாழ்த்துக்கள். கும்பம். கும்பத்தை பொறுத்தமட்டிலும் நண்பர்களே, இன்றைய நாள் பணவரவு கையில் நல்ல மேன்மையை வழங்குகின்ற நாளாகவும் குழந்தைகளால் நல்ல லாபங்களை பெறுகின்ற நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுப்பது மாதிரியான மகிழ்ச்சிகரமான சூழலை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு நல்ல தினமாக இந்த தினம் அமையப்பெறுகின்றது என்பதனையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பு நண்பர்களே, அந்த வகையில் இந்த நாள் சகலத்திலும் நல்ல மேன்மையுண்டு. வாழ்த்துக்கள். மீனம். மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கின்ற நாள். புதிய வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பவர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உத்தியோகத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைகின்ற நாள். உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு பலரும் வியக்கின்ற ஒரு அற்புதமான தினமாகவும் இந்த தினம் அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக அன்பு நண்பர்களே, இந்த நாள் சகலத்திலும் நல்ல மேன்மையையும் ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கின்ற அதி உன்னதமான நல்ல நாளாக அமையப்பெறுகின்றது. திருமண முயற்சிகளும் கைகூடி வரும். வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.